வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பனங்கிழங்கு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வெறும் கிழங்கு தானேன்னு தோணலாம். ஆனா நீங்க கொடுத்த குறிப்புகளை பார்த்தா அட இதுல இவ்ளோ விஷயங்கள் இருக்கான்னு தோணுது. ஆமா, இதுல இருக்கிற சத்துக்கள், இதனால வர்ற சில சிக்கல்கள், யார் சாப்பிடலாம், யார் கொஞ்சம் தள்ளியே இருக்கணும்னு எல்லாத்தையும் பத்தி கொஞ்சம் விரிவா அலசுவோம். வாங்க.
நிச்சயமா. பாக்குறதுக்கு சாதாரணமா இருந்தாலும் இதுக்குள்ள நிறைய ஊட்டச்சத்து விஷயங்கள் இருக்கு.
சரி, அப்போ முதல்ல இதோட நன்மைகள்ல ஆரம்பிக்கலாம். என்னென்ன சத்துக்கள் இதுல இருக்கு?
இதுல முக்கியமா கார்போஹைட்ரேட் இருக்கு. அதுவும் உடனே ஜீரணமாகிற வகை இல்லாம கொஞ்சம் மெதுவா ஜீரணமாகிற நல்ல வகை கார்போஹைட்ரேட்.
ஓ, அப்படியா?
ஆமா, அதனால உடம்புக்கு சீரான எனர்ஜி கிடைக்கும். அதோட இதுல நார்ச்சத்து ரொம்ப அதிகம்.
நார்ச்சத்துனா உடனே ஞாபகம் வருது செரிமானம், மலச்சிக்கல் பிரச்சனைக்கு தீர்வு.
கரெக்ட். செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்ல, இதுல வைட்டமின் சி, சில பி வைட்டமின்கள், அப்புறம் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, பொட்டாசியம்னு தாது உப்புகளும் கணிசமா இருக்கு.
ஓஹோ, கால்சியம், பாஸ்பரஸ் கூடவா? அப்போ எலும்புகளுக்கு நல்லதா?
ஆமாமா, எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப முக்கியம். சொல்ல போனா சில பழங்கள்ல இருக்கிறத விட இதுல பொட்டாசியம் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம்.
அடடா, இது புது தகவல். சரி, கலோரிகள் பத்தி என்ன சொல்றீங்க? எடை குறைக்க நினைக்கிறவங்க இத சாப்பிடலாமா?
சாப்பிடலாம். இதுல கலோரிகள் கொஞ்சம் கம்மி தான். அதனால எடை குறைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஸ்நாக் ஆப்ஷன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இதோட கிளைசெமிக் குறியீடு, அதாவது கிளைசெமிக் இண்டெக்ஸ்.
கிளைசெமிக் குறியீடு கேள்விப்பட்டிருக்கேன். அது குறைவா இருந்தா என்ன நன்மை?
அது எப்படின்னா, இந்த மாதிரி உணவுகள் ரத்தத்துல சர்க்கரையோட அளவை டக்குன்னு ஏத்தாது, மெதுவா தான் ஏத்தும்.
ஓ, சரி சரி.
அதனால சர்க்கரை அளவை ஒரு கட்டுப்பாட்டுல வச்சுக்க இது உதவலாம்னு சொல்றாங்க. நீரிழிவு இருக்கிறவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் இது. ஆனா இங்கதான் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய இடமும் வருது இல்லையா?
ஆமா, சரியா சொன்னீங்க. நன்மைகள் இருந்தாலும் சில விஷயங்கள் கவனிக்கணும். ஒண்ணு இதுல நார்சத்து ரொம்ப அதிகம் சொன்னேன்ல. ஆமா.
அதனால சில பேருக்கு குறிப்பா அதிகமா சாப்பிட்டா வயித்துல ஒரு மாதிரி உப்புசம், கேஸ் ட்ரபிள், இல்லனா செரிமான கோளாறு வரலாம்.
முதல் தடவையா சாப்பிடுறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் போல.
கண்டிப்பா கொஞ்சமா சாப்பிட்டு பார்க்கறது நல்லது. அப்புறம் சிலருக்கு பனங்கிழங்கு ஒத்துக்காது, அலர்ஜி மாதிரி வரலாம். அரிப்பு, தடிப்பு ஏதாவது வந்தா உடனே நிறுத்திடணும்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இதை சரியா சமைக்காம பச்சையா சாப்பிடவே கூடாது.
பச்சையா சாப்பிடக்கூடாதா? ஏன்?
ஆமா, சில வகை கிழங்குகள்ல சரியா பக்குவப்படுத்தாம இருந்தா இயற்கையாவே சில நச்சுத்தன்மை இருக்க வாய்ப்பு இருக்கு. சயனோஜெனிக் கிளைகோசைட்ஸ்னு சொல்லுவாங்க. அதனால நல்லா வேக வச்சு தான் சாப்பிடணும். சமைக்கும் போது அந்த நச்சு பெரும்பாலும் போயிடும்.
அப்போ நல்லா வேக வைக்கிறது ரொம்ப முக்கியம். சரி, நீரிழிவு நோயாளிகள் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. கிளைசெமிக் குறியீடு குறைவுன்னு சொன்னாலும்.
ஆமா, அது ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். ஆனா இதுல இயற்கையாவே கார்போஹைட்ரேட்டும் சக்கரை சத்தும் இருக்கு. அதனால நீரிழிவு இருக்கிறவங்க இது சாப்பிடலாமா வேண்டாமான்னு அவங்க டாக்டர் கிட்ட கேட்டு முடிவு பண்றதுதான் சரி.
சரி.
அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப அளவா சாப்பிடணும். அதே மாதிரி இதுல பொட்டாசியம் கொஞ்சம் அதிகம். அதனால சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களும் கண்டிப்பா மருத்துவ ஆலோசனை இல்லாம தொடக்கூடாது.
அப்போ ஒரு சுருக்கமா சொல்லணும்னா யார் யார் சாப்பிடலாம், யார் யார் தவிர்க்கணும்?
பொதுவா நல்ல ஆரோக்கியமா இருக்கிறவங்க, விளையாட்டு வீரர்கள், அப்புறம் உடல் உழைப்பு நிறைய செய்யறவங்க, எனர்ஜி தேவைப்படுற வளர்ற பிள்ளைகள், இவங்கெல்லாம் சாப்பிடலாம்.
சரி.
ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரி நீரிழிவு நோயாளிகள், இந்த கிழங்குக்கு அலர்ஜி இருக்கிறவங்க, சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க, அப்புறம் அடிக்கடி செரிமான பிரச்சனை வர்றவங்க, இவங்கெல்லாம் டாக்டர் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறது அவசியம்.
சரி.
இத எப்படி சாப்பிடுறது நல்லது? பச்சையா வேணாம்னு சொன்னீங்க.
ஆமா, நல்லா வேக வச்சு அவிச்சு சாப்பிடுறது தான் பொதுவான முறை. சில பேர் அதை சின்ன சின்னதா நறுக்கி தேங்காய் பூவோட சேர்த்து சாப்பிடுவாங்க.
ஓ.
சூப் மாதிரி செஞ்சு இல்ல குழம்புல கூட சிலர் போடுவாங்க. எப்படி செஞ்சாலும் நல்லா வெந்திருக்கணும். முதல் தடவை சாப்பிடும்போது கொஞ்சமா சாப்பிட்டு உங்க உடம்புக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆக மொத்தத்துல பனங்கிழங்குல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனா அது ஒரு மருந்து மாதிரி. யாருக்கு எவ்வளவு எப்படி சாப்பிடணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை சரியா செஞ்சா பயன் கிடைக்கும், பிரச்சனைகளையும் தவிர்க்கலாம்.
மிகச்சரியா சொன்னீங்க. எந்த உணவா இருந்தாலும் அதோட நல்லதை மட்டும் பார்க்காம அதுல இருக்கிற எச்சரிக்கைகளையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம உடல்நிலைக்கு ஏத்த மாதிரி அதை அணுகிறது தான் புத்திசாலித்தனம்.
சரி, இந்த அலசலோட இறுதியில நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், பனங்கிழங்கு மாதிரி எத்தனையோ பாரம்பரிய உணவுகள், நல்ல சத்துக்கள் நிறைஞ்சது, சில மருத்துவ குணங்கள் கூட கொண்டது, இன்னைக்கும் சந்தையில கிடைக்குது. ஆனா நாம அதோட உண்மையான மதிப்பை உணர்ந்திருக்கிறோமா?
நல்ல கேள்வி.
இந்த ஃபாஸ்ட் ஃபுட், வெளிநாட்டு இறக்குமதி உணவுகளோட கவர்ச்சிக்கு.